ஸ்ரீகுருப்யோ நம. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். வேதம், மகர்ஷிகள் செய்த ஸ்மிருதிகள், புராணங்கள் இவைகளை கொண்டு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய தர்மங்களை விரிவாக பார்த்துன்னு வரோம். அதிலே இப்போ தர்மசாஸ்திரத்தில் யுக தர்மாகா அப்படின்னு ஒரு பகுதி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படின்னு சொல்றோமே, இந்த நான்கு யுகங்களுக்கும் என்ன வித்தியாசம், இந்த நான்கு யுகங்களும் எப்படி கணக்கு பண்ணப்படுறது, இந்த நான்கு யுகங்களிலும் நாம் தர்மசாஸ்திரத்தில் உள்ள விஷயத்தை எப்படி தெரிஞ்சுண்டு பண்ணணும், இந்த நான்கு யுகங்களிலும் நாம் செய்யக்கூடியதான காரியங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் கிடைக்கிறது, எந்த எந்த கர்மாக்களை முக்கியமாக நாம் இந்த யுகத்தில் செய்யணும், இப்படிங்கிற விஷயங்களை நமக்கு இந்த யுகதர்மாகங்கிற பகுதியில ரிஷிகள் காண்பிச்சிருக்கார். அதை விரிவாக பார்க்க போறோம். தர்மசாஸ்திரம் என்கிற ஒரு வித்யையில் நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு அடிப்படையாக நமக்கு சில ஞானங்கள் வேணும். அதாவது தர்மசாஸ்திரத்தை எப்படி நாம பார்க்கணும், தர்மசாஸ்திரத்தை எப்படி நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வேதங்கள், மகரிஷிகள் செய்த ஸ்மிருதிகள், புராணங்கள், மகரிஷிகள் அனுகிரகம் பண்ணின கல்பசூத்திரம், இதை நான்கையும் அடிப்படையாக கொண்டுதான் தர்மசாஸ்திரத்திலிருந்து ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த நான்கு ஞானங்களும் நமக்கு இருக்கணும். அதாவது ஏதாவது ஒரு வேதம் முழுமையாக படிச்சிருக்கணும், மற்ற வேதங்களுடைய அடிப்படையான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், மகரிஷிகள் செய்த ஸ்மிருதிகள் என்னென்ன, அஷ்டாதச ஸ்மிருதிகள்னு இருக்கு, பதினெட்டு மகரிஷி பதினெட்டு ஸ்மிருதிகளை எடுத்துட்டு இருக்கோம். அந்த ஸ்மிருதிகள் என்னென்ன, புராணங்கள் என்னென்ன, கல்பசூத்திரங்கள் கல்பசூத்திரம் அப்படின்னா என்ன, இவைகளை அடிப்படையாக தெரிந்து கொண்டால்தான் தர்மசாஸ்திரம் நமக்கு புரியும். ஏன்னா தர்மசாஸ்திரத்துல பாரிபாஷிக பதங்கள் அதிகமாக இருக்கு. அதாவது ஒவ்வொரு வித்திக்கும் என்ட்ரன்ஸ்னு நாம பார்க்கிறோம். என்ட்ரன்ஸ்னு வச்சிருக்கா, நுழைவு தேர்வு அப்படின்னு வச்சிருக்கா. அந்த படிப்பை நாம படிக்கிறதுக்கு முன்னாடி அடிப்படையாக நமக்கு சில தகுதிகள் வேணும். அந்த தகுதிகளை படிப்பதுதான் என்ட்ரன்ஸ்னு சொல்றோம். அது மாதிரி இந்த சாஸ்திரங்கள்லேயும் பரிபாஷா அப்படின்னு இருக்கு. இந்த பரிபாஷா அப்படிங்கிற பகுதி நமக்கு தெரியணும். இந்த பரிபாஷா அப்படிங்கிறது வேதத்துக்கும் இருக்கு, மகர்ஷிகள் செய்த ஸ்மிருதிகளுக்கும் இருக்கு, கல்பசூத்திரத்துக்கும் இருக்கு. பரிபாஷா சூத்திரம் அப்படின்னு ரிஷிகள் நமக்கு செய்து காண்பிச்சிருக்கா. அது முழுமையாக அடிப்படையாக தெரியணும். அது தெரிஞ்சால்தான் வேதம் சொல்லக்கூடியதான மந்திரங்களுக்கு என்ன அர்த்தம், இந்த மந்திரத்தை எங்க எப்படி பிரயோகிக்கலாம் அப்படிங்கிற ஞானம் நமக்கு வரும். அதே போல ஸ்மிருதிகள், மகர்ஷிகள் அனுகிரகம் செய்த ஸ்மிருதிகள் தெரிஞ்சுக்கணுமானால் அதற்குன்னு உள்ள பரிபாஷா அப்படிங்கிற பகுதியை நாம தெரிஞ்சுக்கணும். அந்த பரிபாஷாங்கிற பகுதியில என்ன இருக்கு அப்படின்னா, இந்த வித்தையானது எதற்காக சொல்லப்படுறது, இந்த வித்தையை படிப்பதனால் நமக்கு என்ன தகுதி ஏற்படுறது, அந்த வித்யையில் சொல்லப்படுறதான வார்த்தைகளுக்கு அர்த்தம் எப்படி எடுத்துக்கணும், அந்த வித்யையை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத சொல்றதுதான் பரிபாஷா அப்படின்னு பேர். இது அனைத்து வித்தியைகளிலும் அடிப்படையாக தனியா இருக்கு, அதை தெரிஞ்சுக்கணும். இந்த தர்மசாஸ்திரத்துல பார்க்கும் பொழுது வேதத்தினுடைய பரிபாஷையும் நமக்கு தெரியணும், புராணங்களுடைய பரிபாஷையும் தெரியணும், மகர்ஷிகள் செய்த ஸ்மிருதிகளுடைய பரிபாஷையும் தெரியணும், கல்பசூத்திரத்தினுடைய பரிபாஷையும் தெரியணும். தெரிஞ்சால்தான் தர்மசாஸ்திரத்திலிருந்து ஒரு விஷயத்தை நாம் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இவ்வளவும் தெரிந்தவர்களுக்கு தான் பரிஷத் அப்படின்னு பேர். பரிஷத் அப்படின்னா சத்வாரோ வேத தர்மஜாக பரிஷத் திரைவித்யமேவ வா சாப்ரூதே எம்ச தர்மஸ்யாத் ஏகோவா அத்தியாத்மவித்தமஹா அப்படின்னு யாஜ்ஞவல்க்யர் என்கிற மகர்ஷி சொல்றார். அதாவது நான்கு வேதங்களும் தெரிஞ்சிருக்கணும், மகர்ஷிகளுடைய ஸ்மிருதிகளும் தெரிஞ்சிருக்கணும், கல்பசூத்திரங்களும் தெரிஞ்சிருக்கணும். இது யாருக்கு தெரிஞ்சிருக்கோ அந்த தெரிந்தவர்களுடைய நான்கு பேர் சேர்ந்தால் அதற்கு பரிஷத் அப்படின்னு பேரு. ரிக்வேதவித் யஜுர்விச்ச சாமவேத விதேவச்ச திரியவரா பரிஷத்ஞேயா தர்ம சம்சய நிர்ணயே அப்படின்னு தர்மசாஸ்திரமே நமக்கு காண்பிக்கிறது. ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் தெரிஞ்சிருக்கணும், கல்பசூத்திரம் தெரிஞ்சிருக்கணும், புராணங்கள் தெரிஞ்சிருக்கணும், ஸ்மிருதிகள் தெரிஞ்சிருக்கணும். இவ்வளவையும் வச்சுண்டுதான் தர்மசாஸ்திரத்திலிருந்து ஒரு விஷயத்தை நாம் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். கல்பசூத்திரம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரௌதசூத்திரம், தர்மசூத்திரம், கிரஹ்யசூத்திரம், சுல்பசூத்திரம், பித்ருமேத சூத்திரம் அப்படின்னு இந்த ஐந்து பாகங்களும் சேர்ந்ததுதான் கல்பசூத்திரம்னு பேர். இது ஐந்தும் தெரிஞ்சிருக்கணும். இது அனைத்து மகர்ஷிகளும் தனித்தனியாக செய்திருக்கார். ஆபஸ்தம்பர் செய்திருக்கார், போதாயனர் செய்திருக்கார், அஸ்வலாயனர் செய்திருக்கார். அந்தந்த வேதத்தை உடையவர்கள் அதை முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். அதற்கு தான் கல்பவித் அப்படின்னு பேர். கல்பவித் அப்படின்னா கல்பசூத்திரம் அனைத்தும் முழுமையாக தெரிஞ்சின்றவன் அர்த்தம். முழுமையாக மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தெரிஞ்சுன்னு இருக்கணும். எங்க எந்த விஷயம் எப்படி சொல்லப்படுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அனைத்தையும் மனப்பாடம் பண்றது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை, தெரிஞ்சுக்கணும். எங்க எந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சின்றவனுக்கு அவனுக்கு தான் தர்மசாஸ்திரம் தெரிஞ்சவன் அர்த்தம். அத்தியாத்ம வித்தமஹா அப்படின்னு சொல்ற. அதாவது அத்தியாத்ம வித்யா அப்படின்னா வேதாந்த சாஸ்திரம், உபனிஷத் சாஸ்திரத்துக்கு அத்தியாத்ம வித்யான்னு பேர். அதே போல்தான் தர்மசாஸ்திரத்துக்கும் அத்தியாத்ம வித்யா அப்படின்னு பேர். அதாவது மோட்சத்தையே நமக்கு கொடுக்கக்கூடியது, அதற்கு அத்தியாத்ம வித்யான்னு பேர். அத்தியாத்ம வித்தமஹா அப்படின்னு தர்மசாஸ்திரமே காண்பிக்கிறது. தர்மசாஸ்திரம் யாருக்கு தெரியறதோ அவனுக்கு அத்தியாத்மவித் அப்படின்னு பேர். அப்படி இத்தனை பேர்களை வச்சுட்டு இவ்வளவு படிச்சவன்ட்ட இருந்துதான் நாம் தர்மத்தை தெரிஞ்சுக்க முடியும். பழைய நாள்ல இந்த தர்மசாஸ்திரம் சொல்றதுக்குன்னே கிராமங்கள்லாம் இருக்கும். அந்த கிராமங்கள்ல இது அனைத்தும் படித்தவர்கள் சேர்ந்து இருப்பா. அங்க போய் நாம ஒரு தர்மத்தை கேட்டால் அவர்கள் நமக்கு நாம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவா. ஏன்னா தர்மசாஸ்திரத்துல பாரிபாஷிக பதங்கள் நிறைய இருக்கு. பாரிபாஷிக பதங்கள் அப்படின்னு சொன்னால் டெக்னிக்கல் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்றோமே, அதற்கு பாரிபாஷிக பதம்னு பேர். அது அனைத்து வித்தியைகள்லையும் இருக்கு. தர்மசாஸ்திரத்திலே ரொம்ப ஜாஸ்தி. அது சாதாரண சம்ஸ்கிருதத்தை வச்சுண்டு நாம் தர்மசாஸ்திரத்தை புரிஞ்சுக்க முடியாது. அதற்குன்னு படிக்கணும். படிச்சால்தான் தர்மசாஸ்திரத்துல உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அப்படி படிச்சவர்களிடத்திலே தான் நாம் தர்மத்தை கேட்கணும். இல்லாட்டா நமக்கு தப்பான ஒரு வழியை தான் காண்பிக்கும்படியாக ஆயிடும் அப்படின்னு தர்மசாஸ்திரம் எச்சரிக்கை பண்றது. இதுதான் மகாபெரிவா நிறைய இடங்கள்ல நமக்கு காண்பிச்சிருக்கா. தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல விதாயகர்னே ஒரு மகாகணபதிக்கு பெயர். ஆண்டாநல்லூர் அப்படின்னு பாபநாசம் பக்கத்துல, தஞ்சாவூர் பாபநாசம் பக்கத்துல ஒரு கிராமம். அங்க விதாயக கணபதினு ஒரு பிள்ளையார் சன்னதி இருக்கு. அந்த பிள்ளையார் தர்மசாஸ்திரம் சொல்றவர் அப்படின்னு மகாபெரியவா காண்பிச்சிருக்கா. அங்க என்ன பண்ற வழக்கம் அப்படின்னா அங்க ஒரு வழக்கம் இருக்கு. அது என்னங்கிறத அடுத்த உபன்யாசத்தில் பார்ப்போம்.